அன்னைக்கு, தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பர்க்கு என 4 கடித இலக்கிய நூல்களை எழுதியவர் யார்? மு. வரதராசன். மு. வரதராசனின் பிற நூல்களுக்கான திறவுகோல் எது? மு.வ.வின் கடித இலக்கியங்கள். வளவன் எனும் பெயரில் அன்புள்ள தம்பி எழில் என்று தொடங்கும் கடிதத்தை எழுதியவர் யார்? மு. வரதராசன். மு. வரதராசன் அவர்கள் தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் கூறியுள்ள செய்தி யாது? தமிழரின் ஒற்றுமை. எந்த மொழி ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்தும் என்று மு. வரதராசன் குறிப்பிடுகிறார்? தமிழ் மொழி. தமிழரிலே தனித்தனியே இவர் இவர் இப்படி உயர்ந்தார் என்று சொல்லுவது பழமை. தமிழர்கள் கூடி கூடி இன்னாது செய்து உயர்ந்தார்கள் என்று சொல்லும் நற்சொல்லே இனி வேண்டும் என்ற வரி இடம்பெற்ற கடிதம் எது? மு.வ கடிதம் தம்பிக்கு. சேர்ந்து செயல் செய்து உயரும் வல்லமை தமிழருக்கு உண்டு என்பதை இனி யாருக்கு உணர்த்த வேண்டும்? உலகுக்கு உணர்த்த வேண்டும். தனி ஒருவன் அதோ ஒரு தொழிற்சாலையை திறமையாக நடத்துகிறான் என்று சொல்லும் நிலை போதாது. தமிழர் பலர் கூடி நடத்தும் தொழிற்சாலை அதோ திறமையாக நடத்தப்படுகிறது என்ற நிலை வர வேண்டும், வளர வேண்டும். அன்றுதான் தமிழர் சமுதாயம் உயர வழி பிறக்கும் என்று கூறியவர் யார்? மு. வரதராசன். தமிழகத்தில் தனி மரங்களாக தமிழர் உயர்வதையே காண்கிறோம். தோப்பாக கூடி உயர்வதை காண்கிறோமா? இல்லையே. இது பெருங்குறை என்று கூறியவர் யார்? மு. வரதராசன். தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு என்ற கூற்று யாருடையது? மு. வரதராசன். கடிதம், பணவிடை, விளம்பரப் பலகை, விற்பனைச் சீட்டு முதலியவை எல்லாம் எந்த மொழியில் எழுத வேண்டுமென மு.வ குறிப்பிடுகிறார்? தமிழில் எழுத வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள், முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற செம்மொழியை போற்று என கூறியவர் யார்? மு. வரதராசன். வெளிநாட்டு துணியை மறுப்பது போல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்யாத செய்தித்தாள்களை விலக்கு என்ற கூற்று இடம்பெற்ற கடிதம் எது? மு.வ கடிதம் தம்பிக்கு.
நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர்கள் நடத்தும் உணவு விடுதி, மருந்து கடை, துணிக்கடை முதலியன சிறிது தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு குறை இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு என்று கூறியவர் யார்? மு. வரதராசன். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காமலே நம் தாயிடம் அன்பு செலுத்த முடியும். அத்தகைய அன்புதான் நிலையானது, நீடிப்பது என கூறியவர் யார்? மு. வரதராசன். தமிழர்களிடையே உள்ள பகை பிரிவினைகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே, அத்தகைய சொற்களை சொல்லாதே, அவ்வாறான எண்ணங்களை எண்ணாதே. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தனை, சொல், செயல்களையே போற்று. சுவையாக இருந்தாலும் முன்னவையை நாடாதே, சுவையற்று இருந்தாலும் பின்னவையை போற்று என்ற கூற்று யாருடையது? மு. வரதராசன். கொள்கைகளும் கட்சிகளும் இயக்கங்களும் நாட்டு மக்களின் நன்மைக்காக தோன்றியவை. ஆகவே கொள்கைகள், கட்சிகள், இயக்கங்களை விட நாட்டு மக்களின் நன்மையே பெரிது என்று உணர் என்று கூறியவர் யார்? மு. வரதராசன். மூவா அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள எந்த கொடுமைகள் ஒழிய வேண்டும் என்று கூறுகிறார்? வறுமை, வேலையில்லாத திண்டாட்டம், பிச்சை எடுத்தல். ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று யார் கண்ட கனவை போற்ற வேண்டும் என மூவா கூறுகிறார்? பாரதியார். ஊருக்கெல்லாம் பொதுக்காவல் சிறந்த முறையில் ஏற்படும் வரையில் ஒவ்வொருவரும் தம் வீட்டை தாழிட்டு காத்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோல உலகத்திற்கு பொதுவான ஒரு சிறந்த ஆட்சி முறை ஏற்படும் வரையில் நம் நாட்டை நாம் தவறாமல் காத்து கொள்ள வேண்டும் என்ற வரிகள் இடம்பெற்ற கடிதம் எது? மு.வ கடிதம் தம்பிக்கு. உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும்போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு என்று மூவா யாருக்கு கடிதம் எழுதுகிறார்? தம்பிக்கு. தலைமை உன்னை தேடி வந்தால் வரட்டும், நீ அதை தேடி அலையாதே. தொண்டுக்கு முந்து, தலைமைக்கு பிந்து என்ற கூற்று யாருடையது?
மு. வரதராசன். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். ஒவ்வொருவரும் ஆணையிடுவதற்கு விரும்புகிறார்கள், அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை. அதனால் தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்று கூறியவர் யார்? சுவாமி விவேகானந்தர். பொது நலத்திற்கு கட்டுப்படுதல், கீழ்ப்படிதல், தொண்டு செய்தல் ஆகியவற்றை பெருமையாக கொள் என்று கூறியவர் யார்? மு. வரதராசன். இது உன் அண்ணன் வளவன் எழுதிய கடிதம் என முடிந்துள்ள கடிதம் எது? மு.வ கடிதம் தம்பிக்கு. இலக்கிய இமயம் என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசன். உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசன். உலகம் சுற்றிய முதல் தமிழ் பேராசிரியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசன். குறட்டை ஒலி என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? மு. வரதராசன். மூவா அவர்களின் இயற்பெயர் என்ன? திருவேங்கடம். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.